இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, திமுகவின் கோட்டை மத்திய சென்னை, அதை தகர்த்தெறிகின்றதா தேமுதிக அதிமுக கூட்டணி? அதிர்ச்சியில் ஆளும் தரப்பு, உளவுத்துறை சர்வே. இதான் இன்றைய தலைப்பு நண்பர்களே. உண்மை உண்மை. இந்த த இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அவ்வளவு அற்புதமான தகவல்கள்லாம் வந்து கொண்டிருக்கின்றது மத்திய சென்னை பற்றி. மத்திய சென்னை என்பது உங்களுக்கு தெரியும், இன்றைய ஆளுங்கட்சியின் மெயினான குடும்பங்கள் எல்லாரும் முக்கியமான குடும்பஸ்தர்களாம் வாழும் ஒரு தொகுதி, ஒரு விஐபி தொகுதி என்று தான் சொல்ல வேண்டும். மத்திய சென்னை எல்லாராலும் பார்க்கப்பட்ட தொகுதி, பண முதலைகள் நிற்கக்கூடிய ஒரு தொகுதி. இங்கு ஆளுங்கட்சியில் தயாநிதி மாறனும், பாஜகவில் வினோஜியும், தேமுதிக அதிமுக கூட்டணியில் பார்த்தசாரதியும் நிற்கின்றார்கள். இன்று நான் யதார்த்தமாக வழக்கம் போல் ஒவ்வொரு தொகுதியை பற்றி சர்வே எல்லோருடையும் நம்முடைய டீம் எடுத்ததுக்கப்புறம் அவர்கள் சொல்ல சொன்ன தகவலெல்லாம் நம்மளுக்கு அவ்வளோ நெகிழ்ச்சியை கொடுக்கின்றது. மத்திய சென்னையில் இவ்வளோ பெரிய செல்வாக்கா, இவ்வளோ ஆர்ப்பரிக்கும் வகையில் பார்த்தசாரதிக்கு வரவேற்பு இருக்கின்றதா என்பதை நினைத்து பார்க்கும்போது நான் மெய்சிலுத்து போனேன். அதே போன்று உயர்துறை அதிகாரி பெயரை சொல்ல வேண்டாம் என்று மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி அவர்கள் எப்படி மத்திய சென்னை எப்படி இருக்கின்றது, உங்களுடைய முக்கியமான கோட்டையாச்சு அப்படின்னு கேட்கும்போது, வெளியில் எங்கும் சொல்ல வேண்டாம், சீக்ரெட் தகவல் வந்திருக்குது, ஆளுந்தரப்பு அதிர்ச்சியாகி கொண்டு தான் இருக்கின்றது. காரணம், அபரிதமான தேமுதிகவின் செல்வாக்கு, அதிமுகவின் களப்பணி, அற்புதமாக சுழன்று சுழன்று வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாக பார்த்தசாரதி மேல் மிகப்பெரிய கிளியர் இமேஜ் இருக்கின்றது. விஜயகாந்துடைய கூட இருந்தவர், நாற்பது ஆண்டுகள் இருந்தவர், முக்கியமாக அவர் எம்எல்ஏவாக இருக்கும்போது எம்எல்ஏ ஃபண்டம் முழுவதும் செலவு செய்தவர், அப்பழுக்கு அற்றவர், விசுவாசி, உண்மையானவர், எளிமையானவர், எளிமையாக தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியில் அவர்தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு முன்னிலை நிலவரத்தில் இருக்கின்றார் என்ற செய்தியை உளவுத்துறை மூலமாக வந்திருக்கின்றது என்ற செய்தியை எங்களுக்கு சொன்னார். அதனால் ஆளுந்தரப்பு வந்து கடுமையான கடைசி நேரத்தில் பணத்தை இறக்கி எப்படியாவது பணத்தை காப்பாற்ற வேண்டும், நம் கோட்டை தகர்ந்தெறியக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்தமாக இருந்து கடைசி நேர களப்பணியில் களத்தில் இறங்குவதாக செய்தி வந்திருக்கின்றது என்று சொன்னார். முக்கிய உண்மைதான். ஆறு தொகுதியிலும் இன்று அதில் வந்து ஆளுங்க ஆளும் தரப்பு தான் எம்எல்ஏக்கள் ஆளு ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் இருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், படித்தவர்கள், மெத்த படித்த பணக்காரர்கள், ஒரு விஐபி தொகுதி என்று தான் சொல்லலாம். அதே சமயத்தில் பாமர மக்கள்கள், வியாபாரிகள், முக்கியமாக வெள்ளத்தால் அவதிப்பட்டவர்கள், ஒரு எல்லோருக்கும் ஒரு பெரும் அதிருப்தி தற்போதைய எம்பி மேல் இருக்கின்றது. அதோடு மட்டும் இல்லாமல் அவர் ஜெயிச்சு போனார்னா அடுத்த அஞ்சு வருஷம் கழித்து தான் வருவார். அவரை எப்படி போய் தொடர்பு கொள்வது, எந்த விதமான அடிப்படை விஷயத்துக்கும் போய் பார்க்க முடியாது. அதை வந்து தொகுதி பொறுப்பாளர்கள் மற்ற அமைச்சர்கள் தான் சில சில வேலைகளை செய்வார்கள் ஒழிஞ்சு எம்பியை பொறுத்தவரையிலும் அவர் வந்து பெருத்த விஐபி, அவரை தொடர்பு கொள்ளவே முடியாது. ஆனால் இங்கே ஆப்போசிட்டில் நிற்கிறது பார்த்தீங்கன்னா parthasarathy. parthasarathy எப்பொழுது வேண்டாலும் நீங்கள் தொழில் தொடர்பு கொள்ளலாம். எளிமையான மனிதன், மக்களுக்காக உழைக்கக்கூடியவர், எப்பொழுதும் கோயம்பேட்டில் இருக்கக்கூடியவர். நீங்கள் அழகாக விஜயகாந்தோடைய நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்தவர். அதோடைய பொதுச் செயலாளர் பிரச்சாரம் பண்ணும்போது கூட விஜயகாந்தோட ரைட் ஹேண்ட், இன்னும் சொல்லப்போனால் மோதிர கையால் குட்டுப்பட்டால் அது வந்து பெரிய அதிர்ஷ்டம்பாங்க. விஜயகாந்தால் வார்த்தளக்கப்பட்டவர். அவர் ஒரு பையன் மாதிரி, குழந்தை மாதிரி அவர் கூடயே வச்சிருந்து வளர்த்தார்.
இன்னைக்கு ஒரு ரூபா கூட லஞ்சமா ஊழலா எடுக்காம சட்டமன்ற தொகுதி அத்தனை காசையும் மக்களுக்கு செலவழித்து ஒரு நேர்மையான சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் நமது பா parthasarathy. கேப்டனின் உண்மை செல்ல பிள்ளை, ரைட் ஹேண்ட். கேப்டனுக்கு ரைட் ஹேண்ட் யாருன்னா parthasarathy தான் எப்பவுமே. இன்னைக்கு நேரத்துல தலைவர் அவர்கள் சினிமால நடித்த காலத்துல இருந்து எந்த ஒரு கூட்டத்துக்கு போனாலும் நீங்க பார்க்கலாம், பக்கத்திலேயே நிப்பார். அது எவ்வளவு பெரிய கூட்டமானா இருக்கட்டும், போலீஸ் படம் இருக்காது, தொண்டர் படம் எல்லாம் அப்ப கிடையாது. சிங்கிளா சிங்க மாதிரி ஹேண்டில் பண்ணுவார் parthasarathy.
நீங்கள் எப்போ பார்த்தாலும் விஜயகாந்த் ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குங்கும பொட்டை வச்சுட்டு பார்த்தசாரதியை பார்க்க முடியாமல் இருக்க முடியாது. கூடயே வந்தார், கூடயே வந்தார். இன்னும் சொல்லப்போனால் பார்த்தசாரதிக்கு திருமணம் செய்து அவரை வார்த்தெடுத்து அவருடைய விஜயகாந்த் தலைமையில் தான் பார்த்தசாரதி திருமணம் நடந்தது. ரசிகர் மன்ற பொறுப்பிலிருந்தே விஜயகாந்தோட கூட வந்தார். எவ்வளோ பணங்கள் பேரம் பேசி அவரை வேறு மாற்றுக் கட்சி கூப்பிடும் போது கூட இல்லை இல்லை இல்லை, நான் விஜயகாந்தோடு தான், விஜயகாந்துக்கு என்ன பிரச்சனைனாலும் என் வீடு பின்னாடி தான் இருக்கும் அப்படின்னு வந்து கூட நிற்பார். அதே போன்று தேமுதிகவிற்கும் அதே போன்று ம நம்பி வந்த மக்களுக்கும் அவர் விருகம்பாக்கம் எம்எல்ஏயாக இருந்தார். எம்எல்ஏ இருக்கும்போது தொகுதி ஃபண்டை முழுமையாக செலவு செய்து எல்லோருக்குமே ஒரு நல்ல பேரை எடுத்து எந்த விதமான கரைபடியாத கைக்கு சொந்தக்காரர் அவர் தான் இந்த வாட்டி ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் என்னுடைய டீம் நானே நேரடியாக நிறைய மத்திய சென்னை நண்பர்களிடம் பேசினேன். அவர்கள்லாம் வந்து சார் இந்த வாட்டி கண்டிப்பாக parthasarathy தான் சார் வரணும், விஜயகாந்த் வந்து கூடவே இருந்தார் சார், கூடவே இருந்து அவருக்கே உழைச்சிருக்கார் சார், அவர் வந்து இயல் இயல்பான மனிதர் சார், எளிமையாக தொடர்பு கொள்ள முடியும், அவர் அங்கே கொண்டு நம்மளுடைய பிரச்சனைகள் கொண்டு போய் சேர்ப்பார், அதுபோன்று இங்கே தொகுதியில் ஏதோ ஒரு பிரச்சனைனாலும் எங்களுக்கு கரம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், ஆகவே எங்களுடைய ஓட்டு பார்த்தசாரதிக்கு parthasarathy ஒருவர் அல்ல இருவர் அல்ல, நான் என்கொயரி பண்ண அத்தனை பேருமே பார்த்தசாரதிக்கு தான் ஆதரவாக சொல்கின்றார். அதே மாதிரி எங்களுடைய சர்வே டீம் எடுத்து கொடுத்த ரிப்போர்ட்டும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் parthasarathy வெற்றி பெறுவார் என்ற ஒரு செய்தியை தான் சொல்கின்றார். நான் கூட சீட்டு கொடுக்கும்போது மத்திய சென்னை இவ்வளோ பெரிய பண முதலீட்டை நிற்கிறாங்களே எப்படி ஜெயிப்பாங்கன்னு கேட்டேன். ஆனால் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இன்றைய செய்தி திமு தேமுதிக அதிமுக கூட்டணி ஆளும் தரப்பின் கோட்டையை உடைத்தெறிகிறது, சிதறடிக்கின்றது என்பதுதான் இன்றைய செய்தி. காவல்துறை அதிகாரி உளவுத்துறையோட ரிப்போர்ட்டும் போதுதான். அதனால் ஆளும் தரப்பு அதிர்ச்சியாகி தனி கவனம்.
மத்திய சென்னைக்கு செலுத்த இருக்கின்றது என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதே மனநிலை, கால சூழ்நிலையும் பிரச்சார சூழ்நிலையும் இதே சூழ்நிலையில் தொடர்ந்தால், மக்களுடைய மனநிலை தொடர்ந்தால் பத்தொன்பதாம் தேதி அவை அனைத்தும் ஓட்டாக மாறி ஜூன் நாலாம் தேதி விஜய் பிரபாகரனோடு கைகோர்த்து பார்த்தசாரதியும் எம்பியாக நிற்பார் என்பதுதான் இன்றைய செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே. ஆகவே மத்திய சென்னையில் பார்த்தசாரதிக்கு மிக தெளிவான ஒரு விஷயங்கள் இருக்கின்றது. நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய மரணத்தின் போது அப்படி ஒரு நாலு பட்டனை கேட்டு விட்டு கடைசி வரலும் கதறி போய் அவர் வாழ்ந்த காலத்தில் பாடி கார்டாக இல்லை, அவர் இறந்து இந்த மண் உலக விட்டு போகும்போது கடைசி நிமிஷம் வரலும் அவருக்கு பாதுகாவலனாக இருந்து அவருடைய பாடிக்கும் அவருடைய நிஜ வாழ்க்கை ஆத்ம உலகில் வாழ்ந்த காலத்திலும் நிஜ வாழ்க்கையிலும் கூட இருந்து ரைட் ஹேண்டாக இருந்தார். இந்த மரணத்தை விட்டு போகும்போதும் அவர் கூட நின்றார். அந்த இறந்த நாள் நிகழ்வு எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தசாரதி அப்படி கதறி போய் சட்டையை கழட்டி விட்டு அப்படி நின்று விஜய அப்படியே விஜயகாந்தோடைய கூட்ட அலையை ஒதுக்கி கொண்டு நிற்பார். இந்த அலையை கூட்டத்தை ஒதுக்கி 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 நின்றவர் இன்றைக்கு மக்களுடைய மனதில் விஜயகாந்தின் ஆத்மாவின் ஆசீர்வாதத்தில் மிக பெரும் ஆத்மஸ்வரூபியாக மத்திய சென்னையில் எழுச்சி பெற்று நிற்கின்றார். விஜயகாந்தோடைய உண்மையான மரண நிகழ்வின் அவருடைய அவருக்கு அலலையாக வந்த கூட்டங்கள் எல்லாம் ஓட்டாக மாறக்கூடிய பெரும் பாக்கியம் மத்திய சென்னை கிடைத்திருக்கின்றது என்றுதான் எல்லா நண்பர்களும் சொல்கிற செய்தியை உங்களுக்கு சொல்கின்றேன் நண்பர்களே. ஆகவே மத்திய சென்னையில் முரசொலி கேட்டுக்கொண்டிருக்கின்றது, அது பட்டொலி விட்டு பறத்து கொண்டிருக்கின்றது. ஆகவே ஆளும் தரப்பு மிக பெரும் அதிர்ச்சியிலும் அதிருப்தியிலும் இருக்கின்றது என்பதுதான் இன்றைய செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள், வாழிய நலம். இதுபோன்று தொடர்ந்து நல்ல பதிவுகளை காண நம்முடைய AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.